ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இன்னும் ஒரு சில நாட்களில் பிறக்க இருக்கக்கூடிய மார்ச் மாதத்திற்கான ராசி பலன்களை தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாக ஒவ்வொரு கிரகங்களுமே ஒவ்வொரு குறிப்பிட்ட நாட்களுக்கு ஏற்ப தன்னுடைய நிலைமையும் இடங்களையும் மாற்றி அமைத்துக் கொள்ளும். அந்த வகையில் மார்ச் மாதத்தில் என்ன கிரகங்கள் எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு, அதன் மூலமாக மேசராசி நேயர்கள் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்னு தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 12 ராசிகளில் முதன்மையாக இருக்கக்கூடிய மேச ராசிக்கு மார்ச் மாதத்திற்கான கிரக நிலைகள் எப்படி இருக்குங்கிறத முதல்ல நம்ம பார்க்கலாம். அதற்கு பிறகு அந்த கிரக நிலைகளின் மூலமாக என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் இந்த மாதத்தில் அவங்க அடைய போகிறாங்க அப்படின்றதையும் தெளிவாக பார்க்கலாங்க. வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மார்ச் மாதம் மகத்துவம் நிறைந்த மாதம். மாசியும் பங்குனியும் இணைந்த இந்த மாதத்தில் சூரிய பகவான் கும்ப ராசியிலும் மீன ராசியிலும் பயணம் செய்வார். இதே போல நவ கிரகங்களுடைய பயணத்தின் காரணமாக மேச ராசியில பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமானது எப்படி இருக்குது, அவங்க நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறுமா, வேலை மாற்றங்கள் எதுவும் ஏற்படுமா அப்படின்னு தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வாங்க.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
இல்லை, அதுவும் மேச லக்கணத்தில் பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு 10வது வீட்டில் உச்சம் பெற்று செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் காணப்படுறாங்க. இவங்க ரெண்டு பேருமே இணைந்து இருக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்தில், அதுவும் லாப வீட்டில் சூரியனும் ஆட்சி பெற்ற சனி பகவானோடு புதன் பகவானும் இணைந்து காணப்படுறாரு. சந்திரனுடைய பயணமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சாதகமாகவே இருக்கின்றது. அற்புதமான மாதமாக இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு காணப்படுது. தைரியம், தன்னம்பிக்கை போன்றவை எல்லாமே உங்களுக்கு அதிகரிக்கும். மேலும் துணிச்சலால எதையுமே சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவே காணப்படுதுங்க. தொழில் ஸ்தானமான 10வது வீட்டில் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று பயணம் செய்வதால தொழில் வியாபாரத்தில் ரொம்பவே தைரியமானது அதிகரிக்கும். பணத்தை முதலீடு செய்வதற்கும் உங்களுக்கு தைரியமானது காணப்படும். இப்படி நீங்கள் முதலீடு செய்யக்கூடிய பணத்தின் மூலமாக இரட்டிப்பு லாபமும் உங்களுக்கு கிடைக்குங்க. வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அற்புதமான மாதம் என்று சொல்லலாம். உங்களை தேடி பதவி அதிகாரமானது கிடைக்கும். ரொம்பவே வளர்ச்சிகரமான மாதமாகவே இருக்கின்றது. திருமணம், சுபகாரியம் போன்ற விஷயங்கள் எல்லாம் மேசராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் கைகூடி வரும். செவ்வாய் சுக்கிர பகவானுடைய கூட்டணி உங்களுக்கு ராஜயோக அமைப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த மாதம் குரு பகவானுடைய பார்வையும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால சுபகாரியங்கள் எல்லாம் அதிக அளவு நடைபெறும். காதல் கிரகங்களினுடைய கூட்டணியும் இருப்பதால திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியமானது ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கமும் அதிகரிக்கும்.
மேலும் இந்த மாதம் செல்வமும் செல்வாக்கும் அதிகரித்து காணப்படும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்பவே அற்புதமாகவே இருக்குங்க. மார்ச் மாதம் 10ஆம் தேதி முதல் புதன் பகவான் மீனராசியில நீச்சமடைய போறாரு. மேலும் ராகுவோட கூட்டணியை சேர்ந்து புதன் பகவான் உங்களுக்கு புதுவிதமான யோகங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. புதன் கல்விக்காரகன், அதனால மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான காலகட்டமாகவே காணப்படுதுங்க. மேச ராசி லக்கணத்துல பிறந்தவர்களுக்கு தேர்வுகளை எல்லாம் தைரியமாக எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலானது ஏற்படும். கூடவே அரசு போட்டித் தேர்வுகளுக்காக தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல காலமாகவே இருக்கின்றது. பொன் பொருள் போன்றவை எல்லாமே சேரும். அதாவது நீங்க நினைத்த காரியங்கள் எல்லாமே நடைபெறுங்க. குடும்பத்துல உங்களுக்குன்னு மதிப்பு மரியாதை போன்றவை எல்லாமே அதிகரிக்கும். மேலும் உங்களுடைய பேச்சுக்கு இந்த மாதத்துல பலமானது அதிகரிக்கும். பல வழிகளில் இருந்து உங்களுக்கு பணமானது வந்து சேரும். வீரத்தை அணிகலனாக கொண்ட செவ்வாயை அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல அரசாங்கத்தால் வரக்கூடிய நல்ல வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்திக்கோங்க. வெளிநாட்டில் இருந்து நீங்க எதிர்பார்த்த நல்ல செய்திகளானது கிடைக்கும். வியாபார விருத்தியானது ஏற்படும். தொழில் போட்டிகளை எல்லாம் துடைத்து எரியக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். வழக்கறிஞர்களுக்கும் மருத்துவர்களுக்கும் புதுவிதமான சாதனைகளை படைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குதுங்க. நண்பர்களோடு சேர்ந்து கூட்டாக தொழில் தொடங்குவதற்கான அற்புதமான வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்படும். இந்த மார்ச் மாதத்தினுடைய முதல் பாதியில உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான பலனாகவும் பிற்பாதியில ஓரளவுக்கு குறைவாகவே காணப்படுங்க. அதுவும் மாதத்தினுடைய தொடக்கத்துல செவ்வாய் மற்றும் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 10வது வீட்டில் பெயர்ச்சியாகி இருப்பதால ஆன்மீக பலத்தையும் பணியிடத்துல மிகப்பெரிய வெற்றியும் உங்களுக்கு ஏற்படும். மேலும் உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நிறைய வெற்றிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. சரியான முடிவுகளை எடுக்கக்கூடிய திறமையானது உங்களிடம் காணப்படும். 12வது வீட்டில் ராகு பகவான் இருப்பதால செலவுகள் உங்களுக்கு சற்று அதிகரிக்கலாம். கூடவே 11வது வீட்டில் சனி பகவான் சூரியன் மற்றும் புதன் பகவானோடு சேர்ந்து காணப்படுறாரு. இதன் மூலமா உங்களுக்கு வருமானமானது அதிகரிக்கும். ஆனால் காதல் உறவுகளில் ஒரு சில பதற்றமான சூழ்நிலைகளானது ஏற்படுங்க. குறிப்பாக மாதத்தினுடைய பிற்பாதியில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாய் பகவான் அதன் உச்சமான ராசியில இருந்து உங்களுக்கு 10வது வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. கூடவே அவரோட சுக்கிர பகவானும் இருக்கிறாங்க. இதனால் உத்தியோகத்தில் முழு மனதோடு உழைக்கக்கூடிய ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. மேலும் உங்களுடைய கடின உழைப்பால் நல்ல பதவியானது கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனாலுமே சுக்கிர பகவான் 10வது வீட்டில் செவ்வாயோடு இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாகவும் இருக்க வேண்டும். பணியிடத்தில் இருக்கக்கூடிய பெண்ணோட காதல் உணர்வானது உங்களுக்கு ஏற்பட்டால் ஒரு சில பிரச்சனைகளானது கண்டிப்பாக ஏற்படும். 7வது வீட்டுக்கு அதிபதியான சுக்கிர பகவான் 7ஆம் தேதி முதல் 10வது வீட்டிலும் அதற்கு பிறகு 11வது இடத்திலும் அமரப்போறாங்க. இதன் மூலமாக உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கான தெளிவான குறிப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க.
அதனால் உங்களுடைய திறமைகளை எல்லாம் நீங்கள் உணர்ந்து கடினமாக உழைத்தீங்க அப்படின்னா இந்த டைமில் நல்ல வெற்றிகளானது உங்களுக்கு ஏற்படும். வெற்றிகள் மட்டும் கிடையாது, நல்ல லாபமும் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் 11ஆம் வீட்டில் சனி மற்றும் புதன் பகவானோடு சேர்ந்து ஐந்தாவது வீட்டை வந்து பார்வையிடுறாரு. செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஐந்தாவது வீட்டையும் 10வது வீட்டிலும் குரு பகவான் முதல் வீட்டிலும் பார்ப்பதால ஐந்தாவது வீட்டில் பல கிரகங்களுடைய தாக்கமானது ஏற்படுது. இவை அனைத்தும் உங்களுடைய கல்வியில மிகப்பெரிய தடைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மாதத்தினுடைய தொடக்கத்துல 10வது வீட்டிலும் 7ஆம் தேதிக்கு பிறகு 11வது இடத்திலும் வந்து அமரப்போறாங்க. இதனால உங்களது குடும்ப வருமானமானது அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே பரஸ்பரமான ஒரு நல்லிணக்கமானது அதிகரித்து அன்பானது அதிகரிக்குங்க. ஏற்கனவே பிரச்சனைகளாக இருக்கக்கூடிய வீட்டில் கூட பிரச்சனைகள் எல்லாம் தகர்ந்து எரியும். நான்காவது வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் சுக்கிர பகவானுடைய தாக்கம் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளை எல்லாம் ஒதுக்கி வைத்து வீட்டு உறவுகளில் இருக்கக்கூடிய டென்ஷன்களை எல்லாம் குறைத்து கொடுக்கும். சூரியன், சனி, புதன் மற்றும் செவ்வாய் மற்றும் வியாழன் ஆகியவற்றினுடைய கூட்டானது இந்த முறை உங்களுக்கு செல்வாக்குகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். ஐந்தாவது வீட்டை பாதிக்கக்கூடிய வகையில் இருப்பதால் உங்களுடைய காதல் உறவுகளில் ஒரு சில சிக்கல்கள் வந்து கண்டிப்பாக ஏற்படும். அதனால் ஒருவருக்கொருவர் வாக்குவாதம், சண்டை சச்சரவுகள் எல்லாம் செய்யாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா பிரச்சனைகள் இல்லாமல் வந்து தவிர்க்க முடியும். கூடவே திருமணமானவர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஏழாவது வீட்டில் முழு கண்களையும் வைத்து காணப்படுறாரு. இதனால் உங்கள் திருமண வாழ்க்கை முழுமையான மகிழ்ச்சியை வந்து பெற முடியும். திருமண வாழ்க்கையில் மட்டும் இல்லை, நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் சேர்ந்து பல முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாகவும் காணப்படுதுங்க. குழந்தைகளால் மகிழ்ச்சியும் அடைவீங்க. நிதியினுடைய பார்வையில் உங்கள் ராசிகளுக்கு இந்த மாதம் ரொம்பவே சாதகமாகவே காணப்படுது. மேலும் இந்த மாதம் முழுவதும் ராகு பகவான் உங்களுக்கு 12வது வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. இதன் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான செலவுகளை செய்ய வந்து ஆரம்பிப்பீங்க. அதனால் மனதில் வைத்துக்கிட்டு செய்யக்கூடிய செலவுகளை வந்து கட்டுப்படுத்திக்கோங்க. மேலும் உங்களுக்கு ரொம்பவே முக்கியமானதாக இருக்கக்கூடிய செலவுகளை மட்டும் நீங்கள் தாராளமாக செய்துக்கலாம். 12ஆம் வீட்டில் ராகு பகவானும், 6வது வீட்டில் கேது பகவானும், 11ஆம் வீட்டில் சனி, சூரியன், புதன் மற்றும் 5வது வீட்டில் அவர்களுடைய அம்சமானது காணப்படுது. இதனால் உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் ஒரு சிலருக்கு ஏற்படும். தூக்கம் தொடர்பான எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு ஏற்படலாம். கண் பிரச்சனை, வயிற்று நோய்கள் போன்றவை எல்லாமே ஒரு சிலருக்கு தொந்தரவுகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். சொல்லப்போனால் இது எல்லாமே மார்ச் மாதத்தினுடைய பிற்பாதியில தாங்க நடைபெறும். முதல் இருக்கக்கூடிய பாதி நாட்கள் மேசராசி அன்பர்களுக்கு ரொம்பவே அற்புதமான காலகட்டமாகவே காணப்படுது. மேலும் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு நன்மைகள் எல்லாம் நடைபெறுவதற்கு புதன்கிழமை மாலை நேரத்தில் ஏதாவது ஒரு கோவிலில் கருப்பு எள்ளை வந்து தானமாக செய்துட்டு வாங்க.
ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், தடை எல்லாமே விலகி நன்மைகள் எல்லாம் ஏற்படும். இந்த பதிவின் மூலமாக மேசராசி நேயர்கள் இந்த மார்ச் மாதத்தில் அவர்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குங்கிறதையும் அதன் மூலமாக என்ன பலன்களை அடைய போகிறாங்க, எந்த விஷயத்தில் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், அவங்க செய்யக்கூடிய எளிமையான பரிகார முறைகள் என்ன அப்படின்றத பற்றியெல்லாம் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை மறக்காமல் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.